கிறிஸ்துவில் அன்பு சகோதரரே, சகோதரிகளே, தந்தை கே ஏ ஆரோக்கியசாமி அவர்களுடைய இறுதி விருப்பம், வில் என்று சொல்வார்கள், லாஸ்ட் will என்று சொல்வார்கள். அதை அவர் இறந்த பின் தான் எடுத்து பார்த்தோம். அதை நான் வாசித்தேன். அவர் தன் வழியாக இறைவன் செய்த காரியங்களுக்கெல்லாம் உருக்கத்தோடு நன்றி கூறியிருக்கிறார். பொதுவாக இறுதி விருப்பத்தில் தனது உடைமைகளை பற்றித்தான் பேசுவார்கள், எழுதி வைப்பார்கள். அதையும் செய்திருக்கிறார். அதற்கு மேலாக அவர் உண்மையாக உறுதியாக நம்பினார் என்பதை அவருடைய வார்த்தைகள் எடுத்து காட்டுகின்றன. இறைவன் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி கூறிய அவர் தன் பாவங்கள் பலவீனங்களையும் இறைவன் மன்னித்து முடிவில்லா வாழ்வில் பங்கு தருவார் என்று மிக மிக உறுதியாக நம்பினார் என்பதை அவருடைய வார்த்தைகள் எடுத்து காட்டுகின்றன. அவர் பொதுவாக திருப்பலியிலே இந்த ஊதா நிற ஆடைகளைத்தான் குருக்கள் அணிந்து கொள்வார்கள். அது ஒரு துக்கத்தின் அடையாளமாக இருக்கும் என்று திருச்சபையானது சொல்லியிருக்கிறது. இருந்தாலும் தந்தை கே ஏ மாறுபட்ட விதத்திலே எப்பொழுதும் சிந்திக்கிறவர். ஆகவே அவர் என்ன எழுதியிருக்கிறார் தெரியுமா? திருப்பலியிலே, அடக்கச் சடங்கு திருப்பலியிலே எல்லோரும் தங்க உடைதான் அணிந்திருக்க வேண்டும். உன்னதங்களிலே பாடப்படுவதில்லை, ஆனால் பாடுங்கள், உன்னதங்களிலே பாடுங்கள். தாம் உயிர்ப்பின் வாழ்வை அடைந்து விட்டோம் என்ற நிலையிலே நீங்கள் திருப்பலியை நிறைவேற்றுங்கள் என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். அவ்வாறு பாடல்கள் என்னென்ன பாட வேண்டும் என்றெல்லாம் அவர் குறித்து கொடுத்திருக்கிறார். அதே பாடல்கள் தான் பாடப்பட்டன என்பதை பார்க்கிறோம். ஆகவே உயிர்ப்பை பற்றி அவர் போதித்தவர் மட்டுமல்ல, அதை ஆழமாய் நம்பினார், மிக ஆழமாக நம்பினார். இரக்கமுள்ள கடவுள் தனக்கு மன்னிப்பும் விடுதலையும் மீட்பும் தருவார் என்று முழுமையாக நம்பினார் என்பதை அது எடுத்து காட்டுகிறது. அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு உயிர்ப்பின் வாழ்வு உண்டு என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அவரும் முழுமையாக அறிந்து அதை மக்களுக்கு போதித்து அதை வெளிப்படையாகவும் காட்டியிருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு தந்தையானவர் இன்று நீங்கள் இவ்வளவு தூரம் அதிகமாக நேசிக்கிறீர்கள், அவரை, அவருக்கு மதிப்பளிக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் உண்டு. அவர் இறந்த பொழுது உங்களுடைய ஊர் பெரியோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எல்லாம் வந்து தந்தையின் உடலை நாங்கள் கொசவப்பட்டி ஆலயத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும், அங்கே மக்களுடைய வணக்கத்திற்கு அவருடைய உடலை வைத்து நாங்கள் மீண்டும் கொண்டு வந்து விடுகிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஊர் பெரியவர்களிலே ஒருவர் சொன்னார், இன்று கொசவப்பட்டியை பற்றி மக்கள் மத்தியிலே ஒரு பேச்சு இருக்கிறது என்றால் அது இந்த அவர் ஆரம்பித்த நிறுவிய மேல்நிலைப் பள்ளிதான், புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளிதான் என்று அவர்கள் முழுமையாக உணர்ந்து சொன்னார்கள். அவர் பல பங்குகளிலே பணியாற்றி இருக்கிறார். ஆனால் அங்கெல்லாம் இத்தகைய கோரிக்கை விடுக்கவில்லை. அவர்களுடைய குடும்பத்தினரும் அவர்களும் தாராளமாக கொசவப்பட்டிக்கு அவர்கள் எடுத்துச் செல்லட்டும் என்று சொன்னார்கள். இவ்வாறாக நீங்கள் அவருடைய அந்த சிறப்புக்குரிய செயலுக்காக அவரை மதித்து அவருடைய உடலை இங்கு எடுத்து வந்து அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி அவருக்காக ஜெபித்தவர் உங்களுடைய நல்ல உள்ளத்தை நான் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஆகவே இந்த நான் பங்கு பொறுப்பெடுத்த பொழுதே சொன்னார், நான் வெளிநாட்டுக்கு செல்வது பணம் சம்பாதிக்க அல்ல, மாறாக இங்கே ஒரு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியை நிறுவ வேண்டும், அதற்காகத்தான் செல்கிறேன் என்று சொல்லி சென்றார். ஆகவே அவர் அமெரிக்கா சென்றதனுடைய நோக்கமே இங்கே ஒரு உயர்நிலை அல்லது மேல்நிலை பள்ளியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் என்பதை அறிகிறோம். அவருடைய வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், காஃபி குடிப்பதை கூட நிறுத்திவிட்டு நான் சேமித்து வைத்தேன் இந்த பணிக்காக என்று சொன்னார். இவ்வாறாக இங்கே மேல்நிலை பள்ளி உருவாகி இருப்பதற்கு அவர் முழுமையான காரணம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆகவே அந்த பள்ளி இன்னும் சிறப்போடு விளங்குகிறது என்றால் அதற்கு அடித்தளமிட்டவர் அவர். நீங்கள் அதை மறக்கவில்லை என்பதை காட்டியிருக்கிறீர்கள். நாற்பது நாள் திருப்பலியையும் நீங்கள் தான் ஏற்பாடு செய்து அதை செய்திருக்கிறீர்கள். ஆகவே அவர் செய்த செயலுக்கு நன்றியுள்ள மக்களாய் நீங்கள் இருக்க இதை செய்திருக்கிறீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இவ்வாறாக பல்வேறு விதங்களில் அவர் இந்த பள்ளியின் வளர்ச்சிக்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டவர் என்பதை இறுதி விருப்பத்திலும் தெரியப்படுத்தி இருக்கிறார். இங்கே இருக்கும் பொழுது அவர் வாங்கிய நிலங்களை எல்லாம் மறைமாவட்டத்துக்கு ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கிறார். அந்த இறுதி வில் விருப்பத்தின்படி என்பதை பார்க்கிறோம். எல்லாம் சாணார்பட்டியில் உள்ள நிலங்கள், இங்கே கொசவப்பட்டி மேல்நிலை பள்ளியில் அருகிலே உள்ள நிலங்கள் எல்லாம் அவர் வாங்கியதுதான். பிஎட் கல்லூரிக்காக வாங்கிய நிலத்தை தான் மறை மாவட்டத்துக்கு கொடுத்திருந்தார். அதையும் மறை மாவட்டத்திற்கு கொடுத்து சென்றிருக்கிறார். முழுமையாக அவர் இந்த பள்ளிக்காக என்னென்ன செய்தாரோ அதையெல்லாம் முழுமையாக நிலங்களை மறைமாவட்டத்திற்கு அளித்து அந்த பள்ளியானது சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு ஏக்கத்தோடு தான் அவர் பிரிந்து சென்றார் என்று சொல்ல வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு அவருக்காக இன்று திருப்பலி நிறைவேற்றும் இந்த நாளில் நாம் அவரை இறைவனிடம் மீண்டும் கையளிப்போம். நிச்சயமாக அவர் செய்த நல்ல பணிகளுக்காக இறைவன் அவருக்கு நித்திய சாந்தி அருள்வார் என்று நம்புகின்றோம். மறைமாவட்டத்தை நேசித்தவர், மிக ஆழமாக நேசித்தவர். மறைமாவட்டம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைத்த குருக்களில் அவரும் ஒருவர் என்றால் அதிலே மிகையில்லை. குருக்களுக்கான ஒரு கல்லறை தனியாக வேண்டும் என்று அவர் தனது சேமிப்பிலிருந்து இருபது லட்சம் கொடுத்துத்தான் ஆயிரத்துக்கு அருகிலே அந்த வளாகத்திலே குருக்களுக்கான கல்லறை தோட்டம் அமைக்கப்பட்டது. இவ்வாறாக பல பணிகள் அவர் செய்து மறைமாவட்டத்தை நேசித்தவராக அவர் வாழ்ந்திருக்கிறார். குருமானவர் நிதிக்காக பத்து லட்சம் ரூபாயை மறைமாவட்டத்திற்கு அளித்து சென்றிருக்கிறார். இவ்வாறாக இந்த பங்கையும் மறைமாவட்டத்தையும் மிக ஆழமாக நேசித்தவர் என்பதிலே கருத்து வேறுபாடு இல்லை. ஆகவே நாமும் நன்றி உள்ளத்தோடு அவருக்காக அவரை நினைவு கூர்ந்து இந்த மெழுகுவர்த்தி பவனியை மேற்கொண்டு கல்வாரி மலையை அவர்தான் ஆரம்பித்து வைத்தவர், உருவாக்கியவர் என்பதை நான் அறிவேன். ஆகவே அங்கிருந்து நீங்கள் பவனியாக வந்து மெழுகுதிரி ஏந்தி, அது கிறிஸ்துவின் ஒளியை குறிக்கிறது. அவர் கிறிஸ்துவின் ஒளியிலே பங்கு பெற்று விட்டார், கிறிஸ்துவோடு இணைந்து விட்டார் என்பதை காட்டுவதாகவும் இருக்கிறது. அது நம்பிக்கையோடு நாமும் வாழ இறையாசர் கேட்டு இப்பலியில் பங்கெடு பங்கெடுப்போம்.